அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு தூங்கினாலே போதும், அனைத்து வளங்களும் உங்கள் வீட்டில் சேர ஆரம்பிக்கும். கஷ்டங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திருவோணம் இருக்கு. இது பெருமாளோட நட்சத்திரம். ஆவணி மாசத்துல வரக்கூடிய திருவோணம் கூடுதல் சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம் இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த பிரதோஷமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த நாளுக்கு அற்புதத்தை சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரோட காம்பினேஷன் இன்னைக்கு நமக்கு தேதியில் வருது. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 520. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 5, அதே மாதிரி தமிழ் தேதி ஆவணி மாதம் 20ஆம் தேதி. இந்த 5ஐயும் 20ஐயும் சேர்க்கும் போது 520ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு வரும். இந்த 520ங்கிற ஏஞ்சல் நம்பர் கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி ஏற்கனவே 2 வீடியோ நம்ம சேனலில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த தேவதை கிட்ட எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான கல்லுப்பு பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த இலையை உங்கள் பர்ஸில் நீங்கள் வச்சாலே போதும், உங்கள் பர்ஸில் பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா நேற்று நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருந்தது. அதே மாதிரி நேற்று கிரீன் தாராமா ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் தேதியில வந்தது. இதற்கான பரிகாரம் சொல்லும் போதே அந்த பரிகாரத்தை செஞ்சவங்களுக்கு கிரீன் தாராமா காட்டக்கூடிய அறிகுறிகளை பற்றி அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நிறைய பேருக்கு இன்னைக்கு, அதாவது நேற்று நைட்டு செஞ்ச பரிகாரத்துக்கான அறிகுறிகள், பாசிட்டிவ் சைன்ஸ் இன்னைக்கு தெரிஞ்சதா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகளை இங்கே நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சப்போஸ் நைட் டியூட்டி பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. ஆனால் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லலாம். நாம் இன்னைக்கு நம்மளோட தேவைகளுக்காகவோ அப்படி இல்லைன்னா இயல்பாகவே பாசத்தினாலேயோ ஒரு சிலரை நம்புகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, குழந்தைங்க அம்மா அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு போவாங்க. அம்மா அப்பா நம்மளை பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கையில தான் அந்த ஒரு செயல் நடக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக நாம் குழந்தையா இருக்கும்போதும் செஞ்சுருப்போம், நம்ம குழந்தைங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான நம்பிக்கையை நாம் மற்றவங்க மேலே வைக்கிறோமே தவிர நம்ம மேலே நம்பிக்கை வைக்கலைங்கிறது தான் உண்மை. இதனால தான் நிறைய பேர் வாழ்க்கையே வெறுத்து போய் இன்னைக்கு இருக்கீங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலரோட கமெண்ட் அந்த மாதிரி இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில கஷ்டம் வருங்க, கஷ்டமில்லாத வாழ்க்கையே கிடையாது. அந்த கஷ்டத்துல இருந்து நாம மீண்டு வரணும்னா நம்பிக்கை கட்டாயமா தேவைப்படும். அதனால முதல்ல நீங்க உங்களை நம்புங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸை பற்றியும் நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி சந்தோஷமான மனநிலையில் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரி, பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய அஃபர்மேஷனை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்போ நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நான் அனைத்து வளங்களையும் ஈர்க்கிறேன். 520. நான் அனைத்து வளங்களையும் ஈர்க்கிறேன். 520. இந்த மாதிரி அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள். நிறுத்தி நிதானமாக சொல்லணும். நீங்கள் படுத்துக்கிட்டே கூட இந்த அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படியே அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்தால் அப்படியே தூங்கவும் செய்யலாம். இந்த அஃபர்மேஷன் உங்கள் ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். உங்களுக்குள்ள நம்பிக்கையையும் தைரியத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி நல்ல ஒரு பணவசியமும் உடனடியாக ஏற்படும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.